வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி நம்மளோட விஷ்ணு இருக்கார். சில கேள்விகள் கேட்பார், அதுக்கு நம்ம பதில் சொல்லுவோம்.
எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பொதுவா 2 பேர் பேசிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு 1 ஹவர் பேசிக்கிறாங்க அப்படின்னா, அதுல ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கான பாயிண்ட்டை டிஸ்கஸ் பண்ண வந்து கடைசியில் அது காசிப்பா மாறுது.
எப்போதுங்க அப்படிலாம் மாறாது.
ம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து மூணாவது மனுஷனை பார்த்து வயித்தெரியறது தான் காசிப். அவன் என்ன பண்ணான்னு தெரியுமா உனக்கு? அப்படி உனக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நீ அவனை ஹெல்ப்பே பண்ண மாட்ட. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மூணாவது மனுஷனை போடுறோம்.
இதுதானே சார் நடந்துகிட்டே இருக்கு.
அதனால தான் நம்ம ஹியூமனிட்டி ப்ராக்ரஸே பண்ணல.
ஓகே, நான் ஒரு விஷயம் பேசணும்னு போறேன், அது காசிப்பா மாறுது.
காசிப் ரெண்டு லேடிஸ் போய் இந்த மெதல் சவுத்தில் இந்த காலத்தில் எப்படின்னு தெரியாது, அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது.
ம். ம்.
முன்னெல்லாம் ரெண்டு வீடு இருக்கும், நடுவில் ஒரு செவுரு இருக்கும்.
ஆமாம் சார், காம்பவுண்ட்.
காம்பவுண்ட் வாசலில் நின்று ரெண்டு லேடிஸ் வந்து ஊர்வம்பு பேசுகிறது தான் ஃபுல் வேலையே.
இதில் பார்க்குறவங்களாம் சண்டைக்கு வராதீங்க, இவர் சொல்கிற எக்ஸாம்பிளை நானே பார்த்துருக்கேன்.
அதனால எனக்கு தெரியுமே, நானே நிறைய பார்த்துருக்கேன். ஊர்வம்பு பேசுறதுங்கிறது நல்ல விஷயமே இல்லை. Story telling is important, not gossip.
ம்.
Story டெல்லிங்க்கும் காசிப்புக்கும் ஒரு தின் லைன். அந்த தின் லைனை கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா ஸ்டோரி டெல்லிங் பிகம்ஸ் காசிப்.
அந்த ஒரு விஷயத்தை பற்றி நம்மளா என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் ஆட் பண்ணிட்டே வர்றதா?
அப்படி இல்லை, அவன் நல்லா இல்லை, அவன் யூஸ்லெஸ், அவன் பற்றி அவன் விழுந்துட்டான். Taking joy out of other people's misery தான் காசிப்.
இன்னைக்கு அதுதானே சார் பெரும்பாலும் நடந்துகிட்டு இருக்கு.
அதான் சொல்கிறேன், அப்படி இல்லை. அதுதான்
முதல்ல இருந்ததுக்கு இப்போ குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு தெரியாது. I am out of touch, completely out of loop. I before I when had, நீங்கள் சொன்னீங்கல்ல 10 வருஷம் I was taking a break இல்லை, அதில் நிறைய பார்த்துருக்கேன். There is no time
இப்போ இதில் வேல்யூ your time, அடுத்தவங்க உங்க டைமை வேஸ்ட் பண்றதுக்கு அலோவ் பண்ணாதீங்க.
அப்படின்னு கிடையாது. சேல்ட்டு அதெல்லாம் நான் இன்டெகிரிட்டி போயிடும்.
ம்.
உன்னை நம்பி ஒரு விஷயம் யாருமே சொல்ல மாட்டாங்க. இப்போ ஐ கன்ஃபைட் இன் you, எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, என்னால் ஹேண்டில் பண்ண முடியாது அப்படின்னு நான் வந்து உங்கள்கிட்ட கன்ஃபைட் பண்ணுறேன்.
ம்.
அந்த விஷயத்தை நீங்கள் இன்னொருத்தன்ட்ட சொல்லிட்டேன்னா உன்னோட இன்டெகிரிட்டி என்ன ஆகும்? ஸோ இந்த காசிப்புங்கிறது இன்டெகிரிட்டியை வந்து கம்ப்ளீட்டாக டிஸ்ட்ராய் பண்ணிடும். When gossip changes hand from one to another, ஒருத்தரும் காது மூக்கு புள்ளி இவன் பார்த்த மாதிரி இவன் பேசுவான். இது வந்து idle man's mind devil's work ஷாப்பும்பாங்க. இவன் இவனுக்கும் யூஸ்ஃபுல்லாக ஒன்றும் வேலை கிடையாது. அதனால தானே இன்னொருத்தனை பற்றி பேசினேன். நீ பிஸியாக இருந்து உன் வேலையை நீ கரெக்டாக பண்ணிகிட்டு இருந்தேன்னா அந்த 9 வேக்கிங் ஹவரில் உனக்கு டைமே இருக்காது. நீ எப்படி மூணாவது மனுஷனை பற்றி பேசின இருப்ப?
மூணாவது மனுஷனை பற்றி பேசுகிறவன் எப்படின்னா, 4 பேர் வேலை இல்லாதவன் தான் உட்காந்து பேசின்னு இருப்பான்.
இந்த idle men's mind is devil's workshop. அது வந்து வேலையே செய்யாம, எத பத்தியும் யோசிக்காம சும்மாவே இருக்கிறவங்க.
எனக்கு வேலை ஒன்றும் இல்லை, எனக்கு திறமை இல்லையோ, நான் வேலைக்கு போகல, நான் ஒன்றும் யூஸ்ஃபுல்லாக கான்ட்ரிபியூட் பண்ணல, என் டைம் பாஸுக்கு நான் மூணாவது மனுஷனை பற்றி பேசி மண்டையை உருட்டிகிட்டு இருக்கிறது.
ம்.
இது விதின் ஃபேமிலியே நடக்கும்.
ம்.
2 பேர் சேர்ந்து மூணாவது மனுஷனை உருட்டின்னு இருப்பான் தலையை. உனக்கு என்ன புரியலன்னா, உன்னை பற்றி மூணாவது மனுஷனை பற்றி உன்கிட்ட ஹாப்பியாக தலையை உருட்டுறான்ல, நாளைக்கு உன்னை பற்றி ஏன் அங்கே போய் அவன் தலையை உருட்ட மாட்டான்னு நீ நினைக்கிற?
அது எப்படி நம்புற?
இப்போ நானும் நீங்கள் ஒரு 5 பேர் இருக்காங்கன்னு வைங்க.
ம்.
நான் நீங்கள் உட்காந்து 5 நம்ம பிரதர்ஸு, எனக்கு 3 பிரதர்ஸ் இருக்காங்கன்னு வைங்க.
ம்.
நான் நீ மூணாவது பிரதரை திட்டின்னு இருக்கோன்னா, நாளைக்கு நீயும் அந்த திட்டவனும் சேர்ந்து என்ன திட்ட மாட்டேன்னு நிச்சயம்.
ம்.
அவன் அவன் ப்ராப்ளம் அவனுக்கு. Why are we curious what the other person is doing? Curiosity kills the cat தான்.
அது என்னது sir curiosity kills the cat?
அது நெருப்பு என்னன்னு போய் பார்க்கறதுக்காக நெருப்பில் குதிச்சதுன்னா பூனை செத்துரும். அவன் லைஃபு அவன் மிசிறி. அவன்கிட்ட அட்வைஸ் கேட்க வந்தால் நீ சொல்லு, இல்லாட்டா சுச்சுவேஷனை ஸ்டடி பண்ணிட்டு சும்மா இரு.
ம்.
எதுக்கு நீ போய் மூணாவது மனுஷன்ட்ட பேசுகிற? இது gossip.
ம்.
Where story telling plays an important part is, இப்போ நான் எங்கள் தாத்தா, நான் தான் வந்து second eldest in my family.
ம்.
பேரங்களில் எனக்கு முன்னாடி ஒரு கசின் சிஸ்டர் இருந்தா. நாங்கள் ஒரு 15 கசின்ஸாக இருப்போம். நான் ரெண்டாவது, எனக்கு கீழே தான் எல்லாருமே. எங்கள் தாத்தா வந்து நான் பிறக்கறச்ச, எங்கள் தாத்தா இறக்கறச்ச எனக்கு வயசு 12.
ம்.
எனக்கே எங்கள் தாத்தா ரொம்ப விவிடாக நினைவு இருக்காது. அப்போ எனக்கு என் தம்பிக்கு எங்கள் தாத்தா இறந்து போகிறச்ச 3.5 வயசு.
ம்.
எங்கள் தாத்தாவை பற்றி அவனுக்கு என்ன தெரியும்? ஸோ எங்கள் தாத்தாவோட பெருமையை நான் தான் அவனுக்கு சொல்லணும். உங்கள் தாத்தா இப்படி, உங்கள் தாத்தா அப்படி, உங்கள் தாத்தா எவ்வளோ பெரிய ஆள், அவரை பண்ண வீர பிரதாப்த செயலெல்லாம் எனக்கு தெரியும்.
ம்.
நான் அந்த வீர பிரதாப்த செயலெல்லாம் சொல்லி உனக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, இவ்வளோ பெரிய லைனேஜ்லேருந்து நீ வர, இதெல்லாம் உன்னால் பண்ண முடியும், இதெல்லாம் அவர் செஞ்சார், இப்படி தான் பணத்தை சம்பாதிச்சார், இப்படியெல்லாம் பணம் சம்பாதிக்க முடியும், இந்த திறமையெல்லாம் உனக்கு இருக்குது அப்படின்னு நான் உனக்கு சொல்கிறது story telling, to encourage you, to push you.
ம். ம். Right. ம்.
இப்போ நான் தோனியை பற்றி சொன்னேன்னா கேட்குற ஒரு லட்சம் பேரில் எவனா ஒருத்தன் தோனி மாறிட மாட்டானா அப்படிங்கிறது தான் அது ஸ்டோரி டெல்லிங்.
ம்.
அடுத்த வீட்டுக்கு பொண்ணு எவனோட சுற்றுறான்னு சொல்கிறது வந்து காசிப். தோனி ஃபீல்டில் எப்படி கிரிக்கெட் ஆடினான், எப்படி வேர்ல்ட் கப் ஜெயித்தான் அப்படின்னு சொல்கிறது Story telling. Dhoni அவன் பொண்டாட்டியை விட்டுட்டு இன்னொருத்திய கேர்ள் ஃப்ரெண்டாக வச்சுருக்கிறான், இல்லை இன்னும் அந்த பொண்ணோட சுற்றின்னு இருக்கிறாங்கிறது காசிப். உங்களுக்கு புரியுதா?
ஒரு தின் லைன் தான்.
It's very thin line. Dhoni எவ்வளோ கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சுருந்தா உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? தோனிக்கு ஒய்ஃப்க்கும் இருக்கிற ப்ராப்ளம்.
ஆனா தோனி எப்படி விளையாடுறாரு? என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாரு?
என்ன மைண்ட் செட்டில் இருக்கார், எந்த பாயிண்டில் என்ன பண்ணுறான்.
ம். நம்ம அதெல்லாம் விட்டுருவோம்.
ஆமாம், பஃபெட்டுக்கு 2 ஒய்ஃபு.
ம்.
ஒரு ஒய்ஃப் இருக்கிறச்சே அவளே செட் பண்ணினது தான் ரெண்டாவது ஒய்ஃபு.
ம்.
நான் அதில் உட்காந்து பார்த்துட்டு வந்து அவன் 2 ஒய்ஃப் ஏன் வச்சுட்டு இருந்தான், ஃபஸ்ட் ஒய்ஃப் என்ன பண்ணிகிட்டு இருந்தான்னு நான் யோசிச்சேன்னா அது காசிப், எனக்கு தேவையில்லாத விஷயம்.
ம்.
அது பஃபெட்டோட 2 ஒய்ஃபுக்கும் பஃபெட்டுக்கும் கூட இருக்கிற விஷயம், அவன் ஃபேமிலி மேட்ரு. அதை நான் பேசினதே கிடையாது, இன்றைக்கி தான் சொல்கிறேன்.
ஆமா.
எதுக்குன்னா it's his personal life. அதை நான் பேசினேன்னா காசிப்பு. பஃபெட் வந்து ஏன் ஒரு ஸ்டாக்கை வாங்கினான், என்ன தப்பு பண்ணான், எப்படி அதை நம்ம கரெக்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறது வந்து story telling and teaching you something, lessons learned.
Lessons learnt from
So gossip வேறு, ஸ்டோரி டெல்லிங் வேறு. ஸ்டோரி டெல்லிங்னால நான் கரெக்டாக ஸ்டோரி சொன்னேன்னா இப்போ இந்த ஆள் பொய் சொல்ல மாட்டான்னு ஒரு இன்டெகிரிட்டி வரும். நானே பஃபெட்டும் அவன் கேர்ள் ஃப்ரெண்டு என்ன பண்ணிட்டு இருந்தான்னு சொல்லிட்டு இருந்தேன்னா என்னை பற்றி என்ன சொல்லுவான்? நான் நம்மளை பற்றி பேச மாட்டான் நம்ம மனுஷன்மா.
in
ஸோ இந்த காசிப்புங்கிறது வெதர் நம்ம பக்கத்து வீட்டில் உட்காந்து திண்ணையில் பேசினாலும் இல்லை பஃபெட்டை பற்றி பேசினாலும் எல்லாம் ஒன்று தான். எதை எப்போ எங்கே எதை செய்யணும்னு உங்களுக்கு தெரியணும். What is gossip, what is story telling உங்களுக்கு தெரியணும். 99% ஆஃப் the time உலகம் காசிப் தான் பண்ணும்.
99%. பட் அது ஒரு வேளை ஸ்டோரி டெல்லிங்கா ஒரு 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 building culture, I mean like ஒரு ஒரு உத்வேகம் கொடுக்கக்கூடிய ஒரு கல்ச்சரா அது மாறுது அப்படின்னா.
அது எப்படி மாறலையே? 9 times out of 10 உன் சித்தப்பா நல்லவன் எவனும் சொன்னதே கிடையாது.
ம்.
உன் சித்தப்பா என்ன தப்பு பண்ணான், சித்தி என்ன தப்பு பண்ணான், உன் சித்தப்பா உங்கள் அப்பனை எப்படி ஏமாத்தினான்னு தான் சொல்லுவாங்க நான் பார்த்த வரைக்கும்.
ம்.
உன் சித்தப்பன் பெரிய ஆள், உன் பெரியப்பன் பெரிய ஆள், அவனை பார்த்து கற்றுக்குன்னு சொன்னதே கிடையாது.
ஓகே. அதில இருக்கிற நல்லதெல்லாம் விட்டுருவாங்க. அப்படி எடுத்துக்கலாமா சார்?
அப்படி தான் உண்மை. அதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மைன்னா அதுதான்.
பேசுறது எதுவுமே கன்ஸ்ட்ரக்டிவா கிடையாது.
கன்ஸ்ட்ரக்டிவாக இல்லைல்ல. எனக்கும் என் தம்பிக்கும் ப்ராப்ளம் இருந்தால் என் தம்பி பசங்களுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது?
ம். ம்.
The problem is between me and my brother.
ஆ.
என் பசங்க தம்பி பசங்களுக்கு அதில் என்ன லிங்க்?
ஆனா அத அடுத்த ஜெனரேஷனுக்கு எடுத்துட்டு போறாங்க.
தேவையில்லாமல் பைய வளர்க்குறது.
But where do we stop this?
அது நீங்கள் தான். Stop gossiping, don't enjoy gossiping.
Okay. So ஒருத்தங்க நம்மகிட்ட காசிப் பண்றாங்க அப்படின்ற மாரி ஒரு விஷயத்த நம்ம பார்க்குறோம் அப்படின்னா எப்படி அவாய்ட் பண்றது?
நிறுத்தி வேண்டாம், இதை பற்றி பேசாத, வேறு ஏதாவது பேச
அப்படின்றத ஓப்பனா சொல்லிடுறது.
ஓப்பனாக சொல்லிவிடு.
நான் ஒரு விஷயத்த சொல்ல போறதுக்கும், நான் காசிப் பண்ண போறதுக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ நீங்க சொன்னீங்க. ஸோ இன்னொருத்தர் நம்மகிட்ட காசிப் பண்ண வராங்க அப்படிங்கிறத நான் எப்படி சென்ஸ் பண்றது?
இப்போல்லாம் நோன்ஸ் அவன் வாயை திறந்தாலே தெரியுமே.
ம்.
நோன்னு சொல்லிட்டு பிளேட்டை மாற்று, வேறு ஏதாவது பேசு.
Okay sir. So எப்படி காசிப் பில்ட் ஆகுது? எப்படி காசிப்ப அவாய்ட் பண்றது? அவாய்ட் பண்ணா என்ன நடக்கும்? என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத ரொம்ப தெளிவா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.